ஹலோ மதுரை மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மதுரையில் உள்ள பள்ளிகளின் யூனிஃபார்ம்கள் வந்து இங்கே சூப்பராக வந்து அடுக்கி வச்சுருக்காங்க வரிசையாக. கிட்டத்தட்ட எல்லா பள்ளிகளின் யூனிஃபார்மும் இந்த கடையில் கிடைக்கும். இங்கே வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து லிஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இது என்னென்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம மதுரையில் காமராஜர் சாலை, கீழவாசல் தாண்டி நீங்கள் வந்தீங்கன்னா காமராஜர் சாலை இருக்குது. அங்கே வந்து அரசமரம் பிள்ளையார் கோயில் வரும். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த ஆர்கே டெக்ஸ் இருக்குது. இன்னொரு லொக்கேஷன் என்னென்னா டிபிஎஸ் பேங்க் அங்கே இருக்கும் காமராஜர் சாலையில். அதுக்கு ஆப்போசிட் கரெக்டாக ஆப்போசிட்டில் வந்து ஆர்கே டெக்ஸ் இருக்குது. வாங்க, இங்கே வந்து யூனிஃபார்ம் வந்து ஒவ்வொரு பள்ளி யூனிஃபார்மாக இவங்க சொல்லிக்கிட்டே வர்றாங்க.
வணக்கண்ணே.
ஓகே, சொல்லுங்கள். இப்போ வந்து நம்மக்கிட்ட ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து எல்லாமே கிடைக்குமா?
எல்லா ஸ்கூல் யூனிஃபார்மும் எங்கள் கடையில் கிடைக்கும்.
அப்படியா? இப்போ இங்கே நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சிட்டிங்கல்ல?
ஆ, செட் பண்ணி வச்சிட்டோம்.
ஓகே, ஸோ இந்த ஃபஸ்ட்டு இது என்னது?
இது வந்து மகாத்மா ஸ்கூல் யூனிஃபார்ம்.
ஓ, இது மகாத்மா ஸ்கூல். ஓகே, அடுத்தது?
இது வந்து நாயகி ஸ்கூல் யூனிஃபார்மும் அழகுமலர் ஸ்கூல் யூனிஃபார்முக்கும் வரும்.
ம் அப்படியா? Okay, super. அடுத்தது?
இது வந்து மங்கையர்கரசி ஸ்கூல் யூனிஃபார்ம்.
ம்
அதுக்குரிய பேண்ட் எல்லாமே மேட்சிங்காக தான் நாங்கள் வச்சுருக்கோம்.
ஓ, அதுக்கான ம்
இது இது வந்து எஸ்பிஓஏ.
எஸ்பிஓஏ.
ஆ, இது வந்து கேரன் ஸ்கூல் யூனிஃபார்ம்.
சூப்பர். ம் என்ன ஸ்கூல்மா?
கேரன் ஸ்கூல் ஒய்டபிள்யூசிஏ.
அப்படியா?
ஆ, ரெண்டு ஸ்கூலுக்குமே இதான் வரும்.
ஆஹா, ஓகே. ஸோ கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். ஏன்னா வந்து நம்ம கேமராவில் கொஞ்சம் வந்து கலர் டிஃப்ரெண்ட் தெரியும். பட் ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து அந்த கலர் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இது என்னது?
இது பாலமேடு பத்ரகாளி.
பாலமேடு பத்ரகாளி ஸ்கூல்.
ம் இது வந்து விவேகானந்தா ஸ்கூலுக்கும் அண்ணாமலை ஸ்கூலுக்கும் வரும்.
ஓகே. ஓஹோ, ஓகே. ஸோ அதுக்கான பேண்ட் வந்து பிங்க்கு.
ம் இது வந்து C E O A school.
ஓகே. C E O A.
E O A.
Okay okay.
இது வந்து பழங்கானத்து ஆர்சி ஸ்கூல் யூனிஃபார்மும் பீனி ஸ்கூலும் ரெண்டுக்குமே ஒரே பேண்ட்டு தான் வரும்.
ஒரே பேண்ட்டு வரும்.
ம்
ஓகே.
இது வந்து செம்மேரி ஸ்கூல் யூனிஃபார்ம்.
ம்
இது வந்து Kamarajar school uniform.
Okay. Allinagaram Kamaraj.
ம் Allinagaram Kamarajar school.
Okay.
இது எல்லாமே பார்டர் வச்சதுண்ணா.
பார்டர் வச்சதா?
ம் இது மொதல் பார்க்குறது வந்து Koodal Nagar Saint Joseph.
ஓகே ஓகே. Koodal Nagar Saint Joseph.
ஆ, இது வந்து கேந்திர வித்யாலயா கேவிடின்னு சொல்லுவாங்க.
Okay. Oh, K V K V school.
ஆ, KV school uniform.
Okay.
இது வந்து ஜான் பிரிட்டோ.
John Britto.
ம் இது வந்து பிகேஎன் ஸ்கூல் யூனிஃபார்ம்.
சூப்பர். ம்
இது வந்து பழங்கானத்த PKN school uniform.
இது என்னது? PKN school. Okay.
இது வந்து ரயில்வே ஸ்கூல் யூனிஃபார்ம்.
இது ரயில்வே ஸ்கூல்.
ம் இது வந்து பிரசன்னா வெங்கடேஸ்வரா.
ஓகே ஓகே
இது வந்து பிரிட்டோ.
okay, Britto school.
ஆ,
சரி, இப்போ வந்து நீங்கள் ஃபுல்லாக ஜென்ஸுக்கு தான் வச்சுருக்கீங்க இல்லையா?
ஜென்ஸ்.
இது எல்லாமே ஓகே.
ஆ, இந்த பக்கம் ஃபுல்லாக நாங்கள் ஜென்ஸுக்கு தான் வச்சுருக்கோம். அப்படியே ஆப்போசிட் பார்த்தா லேடிஸ்க்கும் எல்லாமே இருக்குது, பெண்களுக்குமே இருக்குது.
ஓ, லேடிஸ்க்கும் செட் பண்ணி. ஓகே, அதை பார்க்கலாமா இப்போ?
ஆ, அதை பார்க்கலாம்.
Joseph school.
இருங்க இருங்க இருங்க. இது இது என்ன school?
Saint Joseph.
Saint Joseph school. Okay, அது எடுங்க. கை எடுங்க. கை எடுத்தால் தானே தெரியும் அது என்னது. ஓகே, அது டாப்ஸ் மாதிரி வருமா? அது எடுங்க பார்ப்போம்.
ஆ, டாப்ஸ் தான்.
ஏன்னா ஜென்ஸுக்கு வந்து ஷர்ட் வருது, அது மடிப்புலேயே தெரிஞ்சிடும். பட் வந்து லேடிஸ்க்கு வந்து இந்த மாதிரி டாப்ஸ் வரும்.
டாப்ஸ்.
பேண்ட்
ஓகே, டாப்ஸோட இது வந்து பேண்ட் வந்துடும்.
பேண்டும் ம்
ஓகே, அடுத்தது
இதுவும் ஒரு சென்ட் ஜோசப் ஸ்கூல்.
இது இன்னொரு Saint Joseph school.
ம் அதே school சேர்ந்தது தான்.
Okay ஓகே,
இது வந்து கேப்ரங்கால்.
என்னது?
இது கேப்ரங்கால்.
Capron Hall. Okay, super. Okay,
இது nice school. Nice.
nice school.
ம்
அப்படியா? ஆ ஓகே.
இது டீனோபின்.
ஓ சரி, ஓகே. ஆ இது ஆ
இது டீனோபின். டீனோபின்.
டீனோ பில்லா.
ம்
ம் ஓ, அத்தனை ஸ்கூல் வச்சுருக்கீங்களா?
ஆமாம்.
ஓகே, இது ஓ, இது சிஓஏ.
இது சிஓஏ.
ஓகே.
இது பத்திரிசா ஸ்கூல்.
ம்
அமலா கான்வென்ட்.
அமலா கான்வென்ட்டா?
அமலா கான்வென்ட். ம்
ஓகே, சரிங்க. இது
இது இபிஜி.
சரிங்க. ஓகே,
இது ஜான் பிட்டோ.
ஜான் பிரிட்டோ.
ம் இது Thirunagar C S R.
ம் Thirunagar C S R school.
ம் இது சென்ட் ஜோசப் கூடல் நகர்.
Okay, அடுத்தது Saint Joseph.
கூடல் நகர்.
ஓகே, இது
இது சிறுமலர்.
ஓகே. இது என்னம்மா?
இது பினஃபாம் சார்.
பினோஃபார்ம்.
ம் என்ன சார் ஆந்தமி.
இது ஸ்கூலு. ஆ இது வந்து பினோஃபார்ம்.
ம்
ஓகே, எடுத்து காட்டுங்க பார்ப்போம். ஸோ இது என்ன ஸ்கூல்? ஓகே, இது எல்கேஜிலேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும். ஓகே, இது
இது அருப்புக்கோட்டை நகர்.
இது Aruppukottai Nadar frock.
Frock.
Okay, super. இது வந்து எல்கேஜிலேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் கிடைக்கும்.
ஃபிஃப்த்து வர
ஆனால் அப்போ சிக்ஸ்த்து டு டுவெல்த்து அதுவும் கிடைக்கும் இல்லையா?
அது கிடைக்கும். சுடிதார்ஸ்.
அது முன்னாடி நம்ம பார்த்தோம்.
ம்
ஓகே, ஸோ இதெல்லாம் இப்போ குழந்தைகளுக்கானது பார்க்குறோம், பெண் குழந்தைகளுக்கானது பார்க்குறோம். ஓகே, இது என்னது?
இது Saint Joseph school frock.
Okay, இது வந்து சென்ட் ஜோசப், இது ஃப்ராக் டைப்பு. ஓகே, எல்கேஜிலேருந்து ஃபிஃப்த்து. அதே போல் இதுவும் இது பாருங்க. இது என்ன ஸ்கூலு?
வர சென்ட் ஜோசப்.
ஓகே, சென்ட் ஜோசப் தான் இன்னொன்று.
ம்
Okay, super. அதே போல் கேந்திரியா வித்யாலயோட ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம் கிடைக்கிது. டிஷர்ட் வித் ட்ராக்கு எல்லா சைஸும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்கூல் இதெல்லாம் யூனிஃபார்ம் இருக்காம்மா?
நம்ம கடையில் கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாமே இருக்குங்க.
ம் அப்படியா? எல்லா சைஸும் கிடைக்குமா?
எல்லா சைஸுமே கிடைக்கும்.
ம்
இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் எல்கேஜி யூகேஜின்னு இருக்கும்.
ஓகே.
அவங்களுக்குரியது ட்ரௌசரும் சட்டையும். இதை பார்த்தீங்கன்னா ஒன்று டு அஞ்சு வரைய இதுவுமே ட்ரௌசர் சட்டை தான் வரும். ஆறு டு எட்டு பிஸ்கட் கலர் அவங்களுக்குரியது. இது வந்து நைன்த்து டென்த்துக்குரியது. இது லெவல்த்து டுக்குரிய டுவெல்த்துக்குரியது. எல்லா சைஸுமே கிடைக்கும்.
இவங்ககிட்ட வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா விதமான யூனிஃபார்மும் இவங்க தச்சும் கொடுக்குறாங்க. இப்போ சப்போஸ் வந்து உங்களுக்கு சைஸ் செட் ஆகலை அப்படின்னா கூட இங்கே வந்து நீங்கள் எந்த ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட வந்து சைஸ் வந்து கொடுத்துட்டிங்கன்னா இவங்க தச்சும் எடுத்து வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கஸ்டமைஸ்டாகவும் இங்கே இருக்குது. எல்லா விதமான ஸ்கூல், எல்லா விதமான You school யூனிஃபார்மும் இவங்ககிட்ட கிடைக்கிது. இங்கே பாருங்கள். ஸோ எல்லாமே இங்கே ஸ்டாக்கும் இருக்கும். உங்களுக்கு சைஸ் பத்தலைன்னா ரெடி பண்ணியும் கொடுப்பாங்க. அதே போல் இங்கே வந்து பாலிடெக்னிக்கு, அதாவது வந்து காக்கி யூனிஃபார்ம், உங்களுக்கு வந்து ஆட்டோக்காரருக்கான யூனிஃபார்ம் தான். ஸோ அதுவும் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து லோடுமேன் ட்ரௌசர், ஸோ அது முதற்கொண்டு இங்கே கிடைக்குது. தியாகராஜ இன்ஜினியரிங் காலேஜுக்கான யூனிஃபார்மு.
யூனிஃபார்ம் போக வந்து மற்ற ஷர்ட்ஸும், அதாவது வந்து cotton shirts, plain shirts, terry cotton அந்த மாதிரி ஷர்ட்ஸ் வந்து கேஷுவல் ஷர்ட்ஸும் இங்கே வந்து கிடைக்கிது. அது போக வந்து பூஜைக்கான அந்த துண்டுகள், அதுக்கப்புறம் வந்து கைலிகள், அதுக்கப்புறம் வந்து கலர் வேஷ்டிகள், அப்புறம் நார்மல் வேஷ்டிகள், அது போக வந்து உங்களுக்கு வந்து ஜமுக்காளம், பெட்ஷீட்டு, பெட் ஸ்ப்ரெட்டு, தலகாணி, அப்புறம் பாய், ஸோ இதெல்லாம் கூட வந்து இங்கே வந்து கிடைக்கிது. அது போக ட்ராக்ஸு, அதுக்கப்புறம் ஆண்கள் பெண்களுக்கான இன்னர்ஸு, இது எல்லாமே இங்கே கிடைக்கிது.